Hello friends, welcome to Vidya Views.
நம்ம சேனலில் weight loss series போயிட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஃபோர்த் டே மீல் பிளான் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. Morning half cup of coffee without sugar தான். அப்படி இல்லைன்னா நாடு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் கப் மேலே குடிக்காதீங்க. அப்படி இல்லைனா க்ரீன் டீ அந்த மாதிரி நீங்கள் குடிச்சிக்கலாம் வித் ஹனி அண்ட் லெமன், அது உங்கள் இஷ்டம்தான். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப சிம்பிளாக ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு ஸ்ப்ரவுட்ஸ், பப்பாயா, அப்புறம் போமோகிரானட் எல்லாம் சோக் பண்ண சியா சீட்ஸோட மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ரூட் சாலட், அப்புறம் கியூக்யூம்பர் கேரட் வச்ச ஒரு வெஜிடபிள் சாலட். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரே ஒரு கப் லைம் ஜூஸ் எடுத்திருக்கேன். அதுவும் எந்த ஒரு சால்ட் சுகர் எதுவுமே ஆட் பண்ணாமல் கூட கொஞ்சம் சியா சீட்ஸ் மட்டும் ஆட் பண்ணி சேர்த்து நான் குடிக்க போகிறேன். சியா சீட்ஸ் weight loss டயபெட்டிக்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். லஞ்சுக்கு ஹாஃப் கப் அளவில் ஒயிட் ரைஸ், நல்ல ஒரு ஃபுல் பிளேட் நிறைய ஒன்றரை கப் நிறைய மீந்து போன காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு ஸ்ப்ரவுட் ஸ்டிர் ஃப்ரை வெஜிடபிள்ஸ்ன்னு பண்ணியிருந்தேன். இதோட வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஒரு கப் நிறைய சாம்பார், ஒரே ஒரு பாயில்டு எக் ப்ரோட்டீன்ஸ்க்கு நான் எடுத்திருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்குக்கு half cup of coffee or tea without sugar, கொஞ்சமாக உப்பு கடலை பசிக்கு. நைட்டுக்கு கோதுமை தோசை, அதுவுமே வந்து சாதாரண ஒயிட் தோசை மாவு எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறுமனே தண்ணி கலந்து கோதுமை மாவு கலந்து தான் செஞ்சுருக்கேன். கூடவே வந்து கொஞ்சமாக வந்து கூட்டு மாதிரி செஞ்சு பருப்பெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்ருக்கேன், அவ்வளோதான். இப்போ நான் சொன்ன மெனு weight loss அப்புறம் டயபெட்டிக்ஸில் இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம சேனலோட மெயின் மோட்டிவே என்னன்னா, வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலியில் என்ன சாப்பிடுவாங்களோ அதை வச்சு weight loss அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான் நான் இதை போடுறேன். ஏன்னா நம்மளால் வந்து ஒரு ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணவும் முடியாது, அதுக்கான ஸ்பெஷல் ஃபுட்ஸ்ன்னு போய் ப்ரோக்கலிஸ் அது இது நம்மளால் வாங்க முடியாது. எல்லாருமே அவைலபிளான ஃபுட்ஸை எப்படி சாப்பிட்டு weight loss பண்ண முடியுன்றதை பற்றி தான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவையான விஷயங்கள் எல்லாமே நம்மளால் பண்ணிட்டு இருக்க முடியாது, அதுக்கான டைமும் நம்மக்கிட்ட இருக்காது. ஏன்னா நிறைய பேர் நம்ம ஒர்க்கிங்கில் இருப்போம். இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டு எப்படி weight loss பண்ணலான்றதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இதோட டெஃபினட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போயிடுங்க. முடிஞ்ச அளவில் சுகர் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒன் மந்தில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒயிட் ரைஸ் கொடுங்க. இந்த மாதிரி weight loss பற்றின எல்லா ரெசிபியை பற்றியும் தெரியணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். வித்யா வியூஸ்ன்னு இருக்கும். Thank you friends.